ஹாய் கைஸ், இன்று நம்ம திறக்க போறது ஒரு ஃபைல் இல்ல, ஒரு இருண்ட உலகம். 6 மில்லியன் பக்கங்கள், ஆயிரக்கணக்கான ரகசிய வீடியோக்கள் என்று கூறப்படுற டேட்டா, உலக அரசியல் பணக்கார எலைட்கள் அவர்களுடைய தூக்கத்தையே கலைக்கிற அளவுக்கு ஒரு கேஸ் மீண்டும் ஹெட்லைன்ஸுக்கு வந்திருக்கு. பிப்ரவரி 2026 அமெரிக்க விசாரணை அமைப்புகள் வெளியிட்டிருக்கும் புதிய Epstein files தான் இணையத்தை அதிர வைக்கிறது. எப்ஸ்டின் தீவுல உண்மையிலேயே என்ன நடந்தது? அந்த ரகசிய விமான பயணங்களில் யார் யார் இருந்தார்கள்? அதில் இந்தியாவிற்கும் நமது இந்திய பிரதமருக்கும் தொடர்புகள் இருக்கிறதா? விஐபி தொடர்கள் சாதாரணமா அல்லது இன்னும் இரண்டு ரகசியங்களா? உண்மைக்கும் வதந்திக்கும் நடுவுல இருக்கும் அந்த மெல்லிய கோட்டப்பட்டுதான் இன்னைக்கு நாம ஆய்வு பண்ண போறோம். நான் உங்கள் ஹாரிஸ். இது இதயம் டெக்னுடைய ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் Jeffrey Epstein யார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். Jeffrey Epstein ஒரு சாதாரண நிதி ஆலோசகர்கள் மட்டும் இல்லை என்று கூறப்படுது. உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர்கள், அரசியல் தலைவர்கள், இளவரசர்கள், பெரிய தொழிலதிபர்கள் பலருடன் நெருக்கமான தொடர்பு வைத்திருந்தார் என விசாரணை பதிவுகள் வந்து பாத்தீங்கன்னா காட்டுறாங்க. அவரின் தனியார் தீவு, அதாவது லிட்டில் எஸ்டி ஜேம்ஸ், வெளி உலகத்துக்கு அது ஒரு சொகுசு ரிசார்ட் போல இருந்தாலுமே அது பாதிக்கப்பட்டவர்களின் சாட்சியங்கள் படி பார்த்தா அங்க நடந்த சம்பவங்கள் மிகவும் கடுமையானவை என்று சொல்லப்படுது. 2019 எபஸ்டின் சிறையில மரணம் அடைந்தாரு. அந்த மரணம் குறித்து இன்னும் சந்தேகங்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துட்டே இருக்குது. ஆனால் அவர் இறந்து போனாலுமே அவரை சுற்றிய ரகசியங்களை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் இறக்காமலே இருக்குது. உதாரணத்துக்கு hard drives, documents, private archives இப்போது மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வுக்கு வந்திருக்குது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2026 ஃபைல்ஸ் இதுவரையும் வெளியான ஒரு முன்னோட்டம் மாதிரி தாங்க. 2026 ஆவணங்கள் விரிவான தகவலை கொண்டதாக கூறப்படுதுங்க. அதிலும் வந்து பாத்தீங்கன்னா லோலிட்டா எக்ஸ்பிரஸ் என அழைக்கப்பட்ட தனியார் விமானத்தினுடைய பிளைட் லாக்ஸ்ல பிரின்ஸ் ஆண்ட்ரோ தொடர்பான விசாரணை குறிப்புகளும் டொனால்ட் ட்ரம்ப், பில்லி கிளின்டன் ஆகியோரோட பெயர்களும் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் விவாதத்துக்கு ஆளாகப்படுது. அதுலயும் பிரதமர் மோடி பெயரும் ஆளாகப்பட்டிருக்குதுங்க. ஆனா முக்கியமான ஃபேக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிளைட் லாக்ல பெயர் இருந்தாலே அந்த நபர் குற்றத்தை தொடர்புடையவர் என்று அர்த்தம் இல்லை. அது வெறும் பயணமாக கூட இருக்கலாம். ஆனால் ஏன் பல உயர் பதவி நபர்கள் தொடர்ந்து எப்ஸ்டீனுடன் தொடர்புல இருந்தாங்க அதுதான் இந்த உலகம் கேட்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கனெக்ஷன் ஃபேக்ட் பத்தி ஒரு இது சொல்ல போறோம். இந்திய சமூக வலைதளங்கள்ல வைரலான ஒரு வதந்தி என்ன பாத்தீங்கன்னா, இந்த பட்டியலில் இந்திய பிரதமர் பெயர் உள்ளதா? சில புகைப்படங்கள், சில லீக் பட்டியல்கள் பரவலாக பகிரப்பட்டு வருது. ஆனால் ஃபேக்ட் செக் செய்த போது பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா வெளியான Epstein டாக்குமெண்ட்ஸ்ல PM Modi பெயர் இடம்பெறவில்லை, இந்திய அரசியல் தலைவர்கள் பெயர்களும் இடம்பெறவில்லை. வைரலான படங்கள் வந்து பாத்தீங்கன்னா பல ஏஐ உருவாக்கிய டீப்ஃபேக் அல்லது மாற்றியமைக்கப்பட்ட என்று ஃபேக்ட் செக் அமைப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ITHAYAM TECH சேனல்ல என்ன சொல்ல வரோம் பார்த்தீங்கன்னா, வதந்தி இல்லாம உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட்ல தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விக்டிம்ஸுங்க. இந்த ஆவணங்கள்ல விஐபி பெயர்கள் மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களின் சாட்சியங்களும் இடம்பெற்றுள்ளது. அவர்களில் பலர் 14 முதல் 18 வயதுக்கு உள்ள இருந்ததாக வழக்கு பதிவுகள் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிடுது. இப்போது அவர்கள் பெரியவர்களாகி விட்டார்கள். ஆனால் அந்த மன உளைச்சலும் அந்த வலியும் இன்னும் அவர்களை விட்டு நீங்கவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாட்சியம் அளிக்க வரவங்களுக்கு மிரட்டங்களும் அந்த சட்ட அழுத்தங்களும் அதிகார தலையீடுகளும் அதிகார துஷ்பிரயோகமும் நடக்குதுங்க. குற்றச்சாட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா 150க்கு மேற்பட்ட பெண்கள் எப்ஸ்டீனுடைய சொத்து நிர்வாகம், அவருடைய தொடர்புடைய நிதி நிறுவனங்கள், சில உதவியாளர்கள், அவர்களுக்கு எதிரான வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கிறாங்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை பத்தி என்ன கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பண மற்றும் தன்னோட உயர் பதவிகளை வச்சு ஒரு 14ல இருந்து ஒரு 18 வயது கீழே இருக்கக்கூடிய இந்த சிறுமிகளை வன்புணர்வு செய்யும் பொழுது அது எப்படி நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நமக்கு தோண வேண்டிய விஷயமா இருக்குதுங்க. அதாவது பாருங்க, தன்னுடைய இருக்கக்கூடிய பண அதிகார திமிர்களை வைத்து இவர்கள் இந்த செய்யக்கூடிய செயல் ஒரு சமூகத்துக்கு எதிரான ஒரு இழிவான செயல் அப்படிங்கிறத கூட யோசிக்காம இந்த விஷயங்களை செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் தெரிய வருது. இந்த எப்ஸ்டீனுடைய ஃபைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் முழுமையா வந்து பாத்தீங்கன்னா வெளியிடப்படவில்லை. இது வரைக்கும் வெளியிடப்பட்ட வச்சுதான் இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேட் பண்றோம். இந்த வீடியோவை பற்றின முழு தகவல்களை நெக்ஸ்ட் நீங்க இன்னும் கொஞ்சம் டீப்பா கவனிக்க வேண்டியதாக. இப்ப அலேக்டு பிளாக்மெயில் நெட்வொர்க், அதாவது 2026 ஆவணங்கள்ல வெளிவந்ததாக கூறப்படும் மற்றொரு அதிர்ச்சி தகவல் என்ன பாத்தீங்கன்னா பிளாக்மெயில் நெட்வொர்க் குறித்த சந்தேகங்கள் தாங்க. சில விசாரணை அதிகாரிகள் கூறுவதன்படி பாத்தீங்கன்னா எப்ஸ்டீனின் தீவுக்கு வந்த முக்கிய நபர்கள் மீது ரகசிய கண்காணிப்பு செய்யப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. Hidden cameras, encrypted storage, private server, சில டிஜிட்டல் ஆதாரங்கள் மீட்கப்பட்டதாகவும் வந்து பாத்தீங்கன்னா தகவல்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகிட்டு இருக்குது. இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட வேண்டியது இன்னும் நிலுவையிலும் பாத்தீங்கன்னா இருக்குது. ஆனால் இந்த கோணம் விசாரணையை இன்னும் ஆழமாகியும் இருக்கிறதுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்டிஸ் Epstein உயிருடன் இல்லை, ஆனால் அவரது நெட்வொர்க், அதாவது கிஸ்லைன் மேக்ஸ்வெல் சிறையில தண்டனை வந்து பாத்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு தான் இருக்காரு. ஆனால் மற்ற உயர் பதவி தொடர்புகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா? பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிதி இழப்பீடு மட்டும்தான் போதுமா? அல்லது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுமா? உலகம் இன்னும் பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா காத்துக்கிட்டு தான் இருக்குது.
இந்த பணம், அதிகாரம், புகழ் இவை எல்லாம் இருந்தாலுமே உண்மை ஒரு நாள் வெளியாகும் அப்படிங்கக்கூடியதுக்கு ஒரு உதாரணமா இந்த Epstein files வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பலர் வந்து கருதுகிறாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னும் யார் பெயர்கள்லாம் வெளிவரும், பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம டெக் சேனலை Subscribe பண்ணுங்க. உண்மையை உரக்க சொல்வோம். அடுத்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் வீடியோவில் இதனை பற்றின ஒரு முழு தகவல்களுடன், ஏன்னா இன்னும் அந்த ஃபைல்ஸ் வந்து வெளிவரல, அது இன்னும் வெளிவந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் என்ன நடக்க போறது, யார் யார் பெயர்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல் இன்னொரு இன்ஃபர்மேஷனோட வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இது போல் உங்களை விடைபெறுகிறது உங்கள் ஹரிஸ். பாய்.